பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம அரிசி மாவில் செய்ய போகிறதுல கோதுமை சம்பா கோதுமை ரவையோட இது மாவு. வெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த கெட்டி பதம் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது நார்மல் கோதுமை இருந்தாலும் வச்சுக்கலாம். இதை மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இதை மாதிரி உருட்டி உருட்டி எல்லாத்துக்கும் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கோதுமை ஃபுல்லாக இதை மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஈரப்பதம் போட்டோம். இப்போ வந்து வெல்லம் பாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க வெல்லத்தை. இப்போ தாளிப்பு செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி கொஞ்சம் செவக்கட்டும். இந்த தேங்காய் பல்லு பல்லாக இருக்குல்ல, இது வறுத்து எடுத்துக்கலாம் முந்திரியோடு சேர்த்து. இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா பாலில் சூடாக போட்டோம்னா பால் திரிஞ்சிடும். அதனால் முதலே பண்ணி வச்சு எடுத்து வச்சுதான் நல்லது. ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். பால் காஞ்சிடுச்சு. இது காய்ச்சின பால் தான் ஊற்றிருக்கேன் நான். இப்போ இந்த கோதுமை கொழுக்கட்டையை இதில் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போடுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கணும். அப்படியே கும்பலாக போட்டிங்கன்னா தனித்தனியாக போடுங்க. ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆகட்டோன்னு அப்புறமா கிளறி விடுங்க. கொஞ்சம் லேசாக கிளறி விட்டுக்கணும். இது பாருங்கள், தனித்தனியாக ஆயிடுச்சு. இது கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வெந்துடுச்சு கொழுக்கட்டை. இப்போ வந்து நம்ம வெல்லம் ஊற்றிக்கலாம். பாகு எடுத்த இந்த வெல்லத்தை ஊற்றி லேசாக கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கு இல்லையா, ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு பாருங்கள். ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிடலாம். திக்னஸ்க்காக தான் ஊற்றுறோம்.
இப்போ கடைசியாக முந்திரியும் தேங்காவும் வறுத்த தேங்காயும் போட்டுக்கலாம். நீங்கள் ஆறினோடனே போட்டிங்கன்னா தான் இது நல்லாயிருக்கும். நீங்கள் சுட சுட முந்திரி எதுவும் போட்டிங்கன்னா பால் தெரிஞ்சிடும். பார்த்து சைடு. அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தனியாக பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இதை மாதிரி நீங்கள் பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அரிசி மாவுலேயும் செய்யலாம். நான் கோதுமை மாவில் செஞ்சேன்.